சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
சரிங்கண்ணா,
இங்க பாருங்க.
இந்தாங்க மாமா மாத்திரை.
உன் பொண்ணு எனக்கு மாத்திரை எடுத்துட்டு வந்துட்டா. கொண்டா. Thanks Swathi.
ம்
சரி மாமா வீட்டுக்கு கிளம்புறேன். நல்லா படிக்கணும், அம்மாவை பார்த்துக்க.
ம் ம்
சரி வரட்டா, நாளைக்கு மறுபடியும் நான் வீட்டுக்கு வர்றேன்.
வாங்கண்ணா. ஆ சரிங்க அண்ணி.
வரேன் காஞ்சனா.
அண்ணி, பாத்திரம் எல்லாம் நாளைக்கு கொடுத்து அனுப்புறேன்.
சரிம்மா.
செல்லம் வா, இதெல்லாம் கொண்டு போய் ரூம்ல வச்சுட்டு ஹோம்ஒர்க் பண்ணு என்ன?
ம்
ம் போ.
சரிம்மா.
பாத்துடா, உடைச்சிட்டு போறேன்.
ம்.
காஞ்சனா,
ஆ,
அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிக்கிறீங்க. என்ன ஒரு பாசம், என்ன ஒரு அக்கறை. உங்க ரெண்டு பேர்ல சிறந்த நடிகர் யாருன்னு ஒரு ஜட்ஜ போட்டா பாவம் அந்த ஜட்ஜே குழம்பி போயிடுவாரு. சூப்பர்.
என் அண்ணனோட பாசம் உனக்கு நடிப்பா தெரியுதா?
அண்ணனா? இத்தனை நாளா எங்க போயிட்டாரு அந்த அண்ணன்?
நான் இந்த நிலைமையில இருக்கும்போது எனக்கு வந்து உதவுறாரே, அது பத்தாது? அண்ணன் தங்கச்சின்னா சண்டைங்க வர்றது சகஜம்தான். அதுக்காக எப்பவுமே அதை மனசுல வச்சுட்டு இருக்க முடியுமா? ஏன் நீயும் உங்க அண்ணனும் எப்பவுமே பாசத்துல அப்படியே ஒட்டிக்கிட்டேவா இருக்கிறீங்க? உங்களுக்குள்ள சண்டை வருதுல? பேசுறா.
ஏய், நீ எங்க அண்ணனை பத்தி பேசாத. அவர் மாதிரி யாருமே இருக்க முடியாது. எனக்கும் என் புருஷனுக்கும் நடுவுல பிரச்சனைன்னு தெரிஞ்ச உடனே அவர் என்னை இங்க கூட்டிட்டு வந்து நான் காப்பாத்துறேன்னு சொன்னாரு. ஓ அண்ணன் அப்படி சொல்வாரா?
எனக்கும் என் புருஷனுக்கும் பிரச்சனை வந்தாதான் இந்த கேள்வி.
அப்போ நான் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு உன் வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கேன்னு சொல்றியா?
நான் அப்படி சொல்லலையே.
இல்ல, நீ மனசுக்குள்ள இருக்கிறத மறைமுகமா குத்தி காட்டுற.
இங்க பார், எனக்கு மனசுக்குள்ள ஒண்ணு வெளியில ஒண்ணுன்னால பேச தெரியாது. எதா இருந்தாலும் நேரடியா பேசுவேன்.
அப்ப நான் அப்படி பேசுறேன்னு சொல்ற இல்ல?
எதுக்கு கவிதா நீ மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்த்துட்டு போற? எங்க அண்ணன் என்ன பார்க்க வந்தாரு, போயிட்டாரு. இதுல நமக்குள்ள எதுக்கு விதண்டாவாதம்?
ஆமா ஆமா, நான் இப்ப எது சொன்னாலும் உனக்கு விதண்டாவாத மாதிரி தானே தெரியும். ஏன்னா நான் வேண்டாத விருந்தாளியா வந்து உட்கார்ந்திருக்கேன் பாரு. அதனால நான் நல்லது சொன்னாலும் உனக்கு புரியாது. அடி பட்டாதான் நீ திருந்துவ.
நான் பட்டதெல்லாம் பத்தாதா? இனிமேலும் படணுமா?
அதுக்குதான் சொல்றேன், உன் அண்ணனை நம்பாத.
இங்க பார், இவ்வளவு நாளா அவர் விரோதியா தான் இருந்தாரு, இல்லைன்னு சொல்லல. ஆனா நம்பிக்கை துரோகியா மாற மாட்டாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
விதி யார விட்டுது? நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டம் தாயே.
அண்ணி.
ஏய் கீதா, வா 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 வா, உட்காரு. ஆமா, என்ன இந்த நேரத்துல வேலை முடிஞ்சு வரியா?
ஆமா, நீங்க அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா என்னால பார்க்க வர முடியல.
பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருப்பான்.
இல்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லல.
ஆ, அந்த மாதிரி தான். புருஷனை விட்டு கொடுப்பியா?
நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
தேங்க்யூமா.
இந்தாங்க.
எதுக்கு கீதா இதெல்லாம்?
வெறும் கையை வீசிட்டு வரத்துக்கு சங்கடமா இருந்தது. நான் எந்த மாதிரி சூழ்நிலையில இருக்கேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ என்னால முடிஞ்சது.
ஏய் என்ன நீ, நான் இதையே ஏன் வாங்கிட்டு வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கேன்? நான் என்ன அண்ணியம்மா? உன் அண்ணி தானே, நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டி?
இல்ல, இருந்தாலும்.
இங்க பாரு, மதிப்பு மரியாதையும் கொடுக்குற பொருள்ல இல்ல, கொடுக்குற உங்க மனசுல இருக்கு. அந்த வகையில இது விலை மதிப்பில்லாத ஆப்பிள்.
உங்க உடம்பு எப்படி இருக்கு?
ஆ பாரு, முன்னாடி 2 கிரட்சில நடந்துட்டு இருந்தேன், இப்போ ஒன்ல ட்ரை பண்றேன்.
ஏன் முன்ன மாதிரி நடக்க முடியாதா?
அப்படி இல்ல, சரியாயிடும் சரியாயிடும். ம், அப்புறம் உன் வேலையெல்லாம் எப்படி இருக்கு? உன் சூப்பர்வைசர் என்ன சொல்றாரு?
நானே அதை பத்தி உங்ககிட்ட சொல்லணும்னு தான் இருக்கேன்.
என்ன
நீங்க சொன்ன மாதிரி அவர் ரொம்ப நல்லவர் தான். என்ன தங்கச்சியா நினைச்சுதான் என்கிட்ட பழகிட்டு இருந்திருக்காரு. நான் தான் தப்பா நினைச்சிட்டேன்.
மன்னி எல்லா விபரத்தையும் சொன்னாங்க. ஆனா ரொம்ப பாவம் இல்ல,
அவர் சொன்னதை கேட்ட உடனே எனக்கு அழுகையா வந்துருச்சு.
என்ன பண்றது, சில நேரங்கள் அப்படித்தான் நடக்கும். நம்ம ரொம்ப நல்லவங்களா நம்பிட்டு இருப்போம், ஆனா அவங்க அப்படி இருக்கிறது இல்லையே. கெட்டவன் நினைச்சிட்டு இருப்போம், ஆனா நல்லவனா இருப்பான்.
சரி அண்ணி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன கீதா அதுக்குள்ள போறேங்கிற? ஏதாவது சாப்பிட்டு போலாம் இல்ல?
இல்ல, அவர் எனக்காக காத்துட்டு இருப்பாரு.
ஓ, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு.
பாத்து.
பரவாயில்ல. கீதா, இந்த புடவை எங்க கல்யாண நாளுக்காக சுவாதி அப்பா வாங்கி கொடுத்தது. அப்பதான் எனக்கு ஆக்சிடென்ட் நடந்துடுச்சே, எங்க இருந்து கல்யாண நாளெல்லாம் கொண்டாடுறது. இந்த புடவையை நான் கட்டவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. விளக்கு வச்சு வந்திருக்க, வெறுங்கையோட போகக்கூடாது. இந்த புடவையை வாங்கிக்க.
ஐயோ, எனக்கு வேண்டாம். அவர் உங்களுக்காக ஆசையா வாங்கிட்டு வந்திருப்பாரு. இத போய் எனக்கு கொடுக்குறீங்களே.
நீ உன் புருஷன் மாதிரியே என்ன அந்நியமா நினைக்கிற பாத்தியா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல.
அப்படிதான் நினைக்கிற. அப்படி இல்லை, நான் வாங்கிக்க. அந்த மாதிரி தானா?
ஐயோ இல்ல, வாங்கிக்கிறேன்.
குட். குங்குமம் எடுத்துக்க.
வரேன்.
ம்.
ஏ நில்லுடி, மணி என்ன ஆகுது? ஆ, சமையல் கூட பண்ணி வைக்கல, எங்க போய் ஊர் சுத்திட்டு வர?
சுத்திட்டு வரேனா? சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் போனேன்.
ஓஹோ, சாப்பாடு இருந்தா போதும், நான் எதையுமே கண்டுக்க மாட்டேன் அப்படிங்கிறதுக்காக விடிஞ்சதுக்கு அப்புறம் போய்க்கலான்னு இருந்தியா?
ஏன் இப்படி குதர்க்கமா பேசுறீங்க?
வேற எப்படி பேசுவாங்க? புருஷங்காரன் வீட்டில் இருப்பானே அப்படிங்கிற நினைப்பே இல்லாம நீ பாட்டு சுத்திட்டு வர. சரி, வேலை செய்யற இடத்துல அந்த அருண் பையன் அப்படி இருக்கானேன்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போ அப்படின்னு நான் சொன்னதை சாக்கா வச்சுக்கிட்டு எங்க போய் சுத்திட்டு வர?
எங்க போனீங்க? பீச்சுக்கா இல்ல படத்துக்கா?
என்ன பேச்சு பேசுறீங்க? இப்படி பேச உங்களுக்கு வெக்கமா இல்ல?
ஏய், நீயே வெக்கம் இல்லாம போய் சுத்திட்டு வர, எனக்கு எதுக்குடி வெக்கம்? ஆமா, ஏது புடவை? அவன் கொடுத்த பரிசா?
நிறுத்துங்க. இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க உங்க நாக்கு அழுகிடும்.
ஆ,
உங்க கற்பனைக்கு ஒரு அளவே இல்லையா? ஒரு நாள் வீட்டுக்கு லேட்டா வந்தா கண்டவனோட ஊர் சுத்திட்டு வந்தேன்னு அர்த்தமா? உங்க அக்கா காஞ்சனா லாரியில அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருந்தாங்களே, அப்பதான் போய் பார்க்க முடியல. வீட்டுக்கு வந்துட்டாங்களே போய் பார்க்க போனா வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறீங்களே. இந்த புடவை அவங்க தான் கொடுத்தாங்க. உங்க புத்தியே இப்படி எல்லாம் போகுது?
யாருக்கு யார் அக்கா? அந்த நாய் எங்க குடும்பத்துக்கே எதிரி, உனக்கு மட்டும் உறவா? எந்த தைரியத்தில் அவளை பார்த்துட்டு வந்த?
சொந்த நாத்தனார போய் பாக்குறதுக்கு என்ன தைரியம் வேணும்?
நாத்தனாரா? உறவு கொண்டாடுறியா? ஏய், எங்க குடும்ப மானத்தையே கொண்டு போய் அந்த காஞ்சி நாட்டை வித்துட்டு வந்திருக்கியே.
அந்த காஞ்சனா உங்களுக்கு ஆகாதவளா இருக்கலாம், ஆனா எனக்கு எந்த துரோகமும் பண்ணலையே.
உனக்கு வேற தனியா செய்யணுமா? புருஷனுக்கு பக்கம்னாலே பொண்டாட்டிக்கும் பக்கம் தாண்டி. ஆஹா, உனக்கு வாயில சொல்லிட்டு இருந்தா பத்தாது. இந்த மாதிரி தப்பை இனிமே நீ ஜென்மத்துக்கும் செய்யக்கூடாது. புத்தி வர மாதிரி செஞ்சு காட்டினாதான் நீ அடங்குவ. அந்த பைய கொடு. குடுறி, வெளியே போ.
என்னங்க
ஏ என்னடி என்னங்க, போடி போடி.
என்னங்க
ஏழு. இந்த இடத்த விட்டு விடிகிற வரைக்கும் அங்க இங்க ஒரு இன்ச்சு நகரக்கூடாது.
என்னங்க, மழை வர மாதிரி இருக்கு.
வரட்டும், நாட்டுக்கு மழை ரொம்ப முக்கியம். ஆனா நீ நனைஞ்சாலும் நகரக்கூடாது.
என்னங்க?
Good morning. என்ன இந்த தண்டனை போதுமா, இல்லை இன்னும் வேணுமா? இனிமே மறந்தும் இது மாதிரி தப்பெல்லாம் பண்ணாத. ம், விடிஞ்சிருச்சு, உள்ளவா. இந்தா இதா உட்காந்துடாத, கிளம்பு, வேலை கிளம்பு.
இல்ல, ஜுரம் வர மாதிரி இருக்கு, நாளைக்கு போறேன்.
நாளைக்கா? கீதா, நீ ஒரு நாள் வேலைக்கு போகலன்னா சம்பளத்தை பிடிச்சிருவாமா? 1 ரூபா 2 ரூபா இல்லைம்மா, 110 ரூபா. நம்ம குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு 110 ரூபா எவ்வளோ பெரிய விஷயம். என்ன என்ன பார்க்குற? இது மாதிரி நீ வேலைக்கு போனால் தான் உனக்கு சம்பளம் கிடைக்கும். உனக்கு சம்பளம் கிடைச்சா தான் எனக்கு செலவு காசு கிடைக்கும். நீ பாட்டுக்கு உக்காந்துட்டேன்னா 110 ரூபாய்க்கு நான் எங்கே போகிறது? கிளம்பு கிளம்பு, குளிச்சு வேலைக்கு போகிற வழியை பார்.
ஜுரம் வர மாதிரி இருக்குன்னு சொல்றேன்ல, இதோட எப்படி வேலைக்கு போறது?
ஆ, சாவே வந்தாலும் அது சம்பளம் வாங்கிட்டு வந்தப்புறம் வரட்டும். ஜுரம் வந்ததால நீ ஒன்றும் செத்து போயிட மாட்ட. இது பார், உங்கள் ஃபேக்ட்ரியில் ஜுரத்துக்கு ஏதாவது மாத்திரை வச்சுருப்பாங்க, போய் சாப்பிடு. அப்படி இல்லைன்னு வை, போகிற வழியில் மெடிக்கல் ஷாப்பில் 1 ரூபா 8 அணாக்கு ஏதாவது மாத்திரை விற்பாங்க, வாங்கி முழுங்கிட்டு போ. இது பாருமா, ஜுரம்லாம் தானாக பறந்துடும். அதுக்காக குடும்ப கஷ்டத்தை மறந்துட்டு லீவ் போடுறேங்கிறியே, தப்பு தப்பு தப்பு. கிளம்பு கிளம்பு. சாவே வந்தாலும் அது சம்பளம் வாங்கிட்டு வந்தப்புறம் வரட்டும்.
ரமேஷ்.
அம்மா, எப்படிம்மா இருக்கீங்க?
இருக்கேன்பா. ஏன் இருக்கேன்ற வேதனையோட இருக்கேன்.
ஏம்மா என்னவோ மாதிரி பேசுகிறீங்க?
உங்க பெரியண்ணன் போற போக்கே சரியில்லை.
யாரு, ராஜா அண்ணனா?
ஆமாப்பா, அவன் தலை நிமிர்ந்து நடப்பான்னு தான் அவனுக்கு ராஜான்னு பேர் வச்சேன். ஆனா இப்போ காஞ்சனாவுக்கு கூஜாவில சூப்பு கொண்டு போற அளவுக்கு அவன் இறங்கிட்டானே.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாப்பா, அந்த காஞ்சனாவுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
உடனே போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தான். அது மட்டும் இல்ல, ரத்தம் வேற குடிச்சிட்டு வந்திருக்கான். இது சாக்க வச்சுட்டு அவன் நம்ம வீட்டுக்கு வந்து ராஜாவை பார்த்துட்டு போறா. இவனும் இவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போய் அவளை அவ வீட்டுல போய் பார்த்துட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னால அங்க இருக்க முடியலடா.
ராஜா அண்ணன் அப்படிலாம் செய்கிறாரு, என்னால் நம்பவே முடியலையேம்மா.
இதனாலதான் நான் அவங்ககிட்ட பேசுறதை நிப்பாட்டிட்டேன்.
ச்சே, ஏம்மா அவனுக்கு இப்படி அறிவு போகுது?
அதை கேட்டதுக்கு என்னையே எதிர்த்து பேசுறான்டா.
அப்பாவுக்கு கொல்லி போட்டதுனால என்னை குடும்பத்தை விட்டு தள்ளி வச்சாரு. வேலூர் ஜெயிலில் இருந்தப்போ என்னை பார்க்க விடாமல் உங்களை தடுத்தாரு. அப்படிப்பட்டவர் அப்படி மாறிட்டாரு.
ஆமாண்டா, அந்த கைகாரி என்ன வசியம் பண்ணி வச்சாலும் தெரியல, ஆளே தலைகீழா மாறிட்டான். நான் இதை யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்?
இப்போ சொல்கிறேம்மா, எப்போ அவர் நம்ம குடும்ப எதிரி கூட போய் சேர்ந்தாரோ அவர் என் அண்ணனும் இல்லை, நான் அவர் தம்பியும் இல்லை.
ராமு ரவி ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லியிருக்கேன்டா. அவங்க ரெண்டு பேரும் வர ஞாயிற்றுக்கிழமை வீட்டுக்கு வந்து ராஜா கிட்ட விசாரிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்னைக்குதான் அவன் ஆடுற ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அந்த முடிவை நான் சொல்கிறேம்மா. இனிமேல் உங்களுக்கு 3 பசங்க தான்.
டைம் ஆச்சு, புறப்படுங்க.
உன் மூத்த மகன் இறந்துட்டான்.
சொன்னா கேளுங்க, டைம் ஆச்சுல, புறப்படுங்க புறப்படுங்க புறப்படுங்க.
என்னென்ன விஷயம்? எதுக்காக இங்கே காத்திருக்கணும்?
ஏ கிளி, அந்த கலெக்டர் பொம்பளைய லாரியில் இடிக்க சொல்லி முதலாளி சொன்னார்ல, வேற ஒரு பொம்பளைய இடிச்சிட்டோம்ல, அதையும் ஏன்டா அரைகுறையா பண்ணீங்கன்னு முதலாளி திட்டுறாரு.
ஆமாம் ஆமாம். அட பாவமே.
அது மட்டும் இல்லை, அந்த கலெக்டர் பொம்பளை அடிப்பட்டவ வீட்டுக்கு போய் கோர்ட்டில் சாட்சி சொல்ல தூண்டி விடுறாளாம்.
ஐயையோ,
அவ போலீஸில் வாக்குமூலம் கொடுத்தா லாரியை அடையாளம் காட்டிடுவா, அவ என்னையும் அடையாளம் காட்டிடுவேன்னு சொல்றாளாம்.
உங்கள் மீசையே காட்டி கொடுத்துருமேண்ணே.
முதலாளிக்காக இல்லைன்னாலும் நாம தப்பிக்கணும்ல, அதுக்காகத்தான் அவளை ஒரே நசுக்கா நசுக்கணும். இதைத்தான் முதலாளியும் செய்ய சொல்லியிருக்காரு.
ஓ, அதுக்காகத்தான் நம்ம இங்கே நிற்கிறோமா?
ஆமா, தினமும் இந்த பக்கம் தான் வாக்கிங் வருவாளாம். அவளை ஒரே தூக்கா தூக்க மாட்டேன். வரட்டும் இந்த பக்கம். சரி வராளான்னு போய் பாரு.
சரி, பார்த்துட்டு வந்துடுறேன்.
பார்த்துட்டு வா போ.
அண்ணே வந்துக்கிட்டே இருக்காண்ணே. ஆமாண்ணே.
வராளா? வண்டியில ஏறு, தூக்கிடுவோம்.